வணக்கம் நண்பர்களே, இந்த சிறப்பு தொகுப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு நேர்கோடு அல்ல, அது ஒரு இயங்கும் வட்டம். சில நேரங்களில் நாம் உயரத்தின் உச்சியில் இருக்கிறோம், சில நேரங்களில் காலம் நமக்கு பணிவை கற்றுத் தருகிறது. சில நேரங்களில் நாம் சிங்கத்தின் கர்ஜனையாக இருக்கிறோம், சில நேரங்களில் பொறுமை என்னும் தவத்தில் நாம் அமைதியாக இருக்க வேண்டியுள்ளது. நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்திருந்தால் கடந்த சில நாட்களாக உங்களுக்குள் ஒரு உள்ளுக்குள்ளான போராட்டத்தை நிச்சயமாக உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் ஒரு ராஜாவாக இருந்தும் சனியின் தாக்கம் உங்கள் கால்களில் கண்ணுக்கு தெரியாத தடைகளை போட்டது போல் உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் ஓட விரும்புகிறீர்கள், வழிநடத்த விரும்புகிறீர்கள், உங்கள் திறமையை விரிவுபடுத்த விரும்புகிறீர்கள். ஆனால் காலம் உங்களுக்கு காத்திருத்தல் எனும் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இருப்பினும் பண்டைய ரிஷிகள் கூறியது போல், காலமே மிக நுண்ணிய சக்தியையும் விழிப்படையச் செய்யும் குரு. இன்று நாம் பேசப்போகும் காலகட்டம் டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இது சாதாரண காலமல்ல, இது உங்கள் வாழ்க்கையின் மறுமலர்ச்சி, மீட்பு மற்றும் மறுசீரமைப்பின் அத்தியாயம். இது மீட்பு காலம், அதாவது மங்கிப்போன மரியாதை, சிக்கிப்போன பணம், பொலிவிழந்த உறவுகள், இவை அனைத்தும் மீண்டும் உங்கள் கைகளுக்கு திரும்பும் நேரம் இது.
சனி உங்களை சோதிக்கிறார்.
ஆனால் தேவகுருவான வியாழன் உங்கள் பாதைக்கு ஒளியூட்டுகிறார். மற்றும் சேனாதிபதி செவ்வாய் உங்களுக்காக ராஜயோகத்தின் ஆற்றலை உருவாக்குகிறார். இந்த ஆய்வில் நாம் மேலோட்டமான விஷயங்களை பேசப்போவதில்லை. கிரகங்களின் உண்மை நிலை, அவற்றின் திசை, நோக்கம் மற்றும் அவற்றின் ஆழமான தாக்கங்களை அலசுவோம். அது வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், காதல் மற்றும் திருமணம் அல்லது உடல் நலமாக இருக்கட்டும். இறுதியாக காலத்தின் போக்கை நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய பண்டைய அறிஞர்கள் கூறிய அந்த நிலையான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்வேன். எனவே இப்போது மனதை ஒருமுகப்படுத்துங்கள். ஏதேனும் வேலை செய்து கொண்டிருந்தால் அதை சற்று நிறுத்தி வையுங்கள். ஏனென்றால் வரவிருக்கும் சில நிமிடங்கள் உங்களுக்காக, உங்கள் பாதைக்காக, உங்கள் திறமை மற்றும் உங்கள் எதிர்காலத்திற்காக மட்டுமே. ஆனால் தொடங்குவதற்கு முன் வானத்தில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஏன் என்பது தெளிவாக தெரியாதவரை எந்த என்ன என்பதையும் நம்ப முடியாது. சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டத்தின் விதியை மூன்று முக்கியமான வானியல் நிகழ்வுகள் எழுதுகின்றன. இவற்றை புரிந்து கொள்வதே இந்த முழு அத்தியாயத்தின் திறவுகோல். முதல் மற்றும் மிகப்பெரிய நிகழ்வு டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேவகுரு வியாழன் குரு வக்ர நிலையில் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் நுழைந்துள்ளார். இப்போது சற்று நின்று யோசியுங்கள். பதினொன்றாவது வீடு எதை குறிக்கிறது? இது லாபஸ்தானம். இது ஆசைகள் நிறைவேறுதலின் இடம். குரு வக்ரமாக இங்கு வருவது எதை காட்டுகிறது? இதற்கு மிக ஆழமான அர்த்தம் உண்டு. உதாரணத்திற்கு, நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பினீர்கள். சிறிது தூரம் சென்றதும் உங்கள் பணப்பையை வீட்டில் மறந்துவிட்டீர்கள் என்பது நினைவுக்கு வருகிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்?
நீங்கள் திரும்பிச் சென்று பணப்பையை எடுத்துக்கொண்டு பின்னர் உங்கள் பயணத்தை தொடங்குவீர்கள். இதே வேலையைத்தான் குரு செய்கிறார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முன்னேறிச் சென்றார். ஆனால் இப்போது அவர் வக்ரமாகி மீண்டும் பதினொன்றாவது வீட்டிற்கு வந்துள்ளார். கடந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நீங்கள் தகுதியுடைய ஆனால் கிடைக்காத விஷயங்களை உங்களுக்கு தருவதற்காக. அந்த தவறவிட்ட வாய்ப்புகள் இப்போது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இரண்டாவது பெரிய நிகழ்வு, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிரகங்களின் சேனாதிபதி செவ்வாய் உங்களுக்கு யோககாரகன், அதாவது அதிக நன்மைகளை தரும் கிரகம், அவர் உங்கள் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் வீடு புத்திசாலித்தனம், குழந்தைகள் மற்றும் ஊகங்களுக்கானது. இங்கு செவ்வாய் மிக பலம் வாய்ந்தவராக மாறுகிறார். ஒரு ராஜாவின் புத்திஸ்தானத்தில் சேனாதிபதி அமர்ந்தால் முடிவெடுக்கும் திறனில் ஒரு அபாரமான கூர்மை வரும். நீங்கள் பயப்படுவதை நிறுத்திவிடுவீர்கள்.
மூன்றாவது நிகழ்வு, சனி பகவான் இன்னும் உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். அதாவது சிம்மராசியின் மீது அஷ்டம சனியின் தாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் வீடு நிச்சயமற்ற தன்மையை குறிக்கிறது. சனி இங்கு அமர்ந்து சொல்கிறார், எனக்கு குறுக்கு வழிகள் வேண்டாம், எனக்கு கடின உழைப்பு வேண்டும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், குருவின் சுப பார்வையும் செவ்வாயின் பலமும் இந்த நேரத்தில் சனியின் எதிர்மறை விளைவுகளை பெருமளவில் குறைக்கின்றன. எனவே மொத்தத்தில் புரிந்து கொண்டால், டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை குரு உங்களுக்கு கொடுக்கும் மனநிலையில் இருக்கிறார். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு பனிரெண்டாம் வீட்டிற்கு செல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். முதலில் பொருளாதாரம் பற்றி பேசுவோம். ஏனென்றால் கலியுகத்தில் பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. நண்பர்களே, எங்கள் ஜோதிட கணக்கீடுகளின்படி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலம் உங்கள் பொருளாதார நிலைக்கு ஒரு பொற்காலம், கோல்டன் எரா ஆக அமையும். இந்த வார்த்தையை நான் மிகவும் யோசித்து தான் பயன்படுத்துகிறேன். ஏன்? அதற்கான ஜோதிட காரணத்தை தெரிந்து கொள்ளுங்கள். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து தனது ஏழாம் பார்வையை நேரடியாக உங்கள் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பதினொன்றாம் வீட்டில் ஏற்கனவே தேவகுரு வியாழன் அமர்ந்துள்ளார். எப்போது ஆற்றல் மற்றும் விரிவாக்கம் ஆகிய இரண்டும் வருமான வீட்டுடன் இணைகிறதோ, அப்போது பணம் வருவது மட்டுமல்ல, அது மழையாக பொழியும்.
இந்த நேரத்தில் உங்கள் சிந்தனையை மாற்ற வேண்டும் என்று தரவுகள் கூறுகின்றன. நீங்கள் லட்சங்களில் யோசித்துக் கொண்டிருந்தால் இப்போது கோடிகளில் யோசிக்கத் தொடங்குங்கள். இது சிறிய சிந்தனைக்கான நேரம் அல்ல. இசை நிறைவேறுதல், அதாவது உங்கள் நீண்டகால ஆசை, சொந்த வீடு வாங்குவது, பெரிய வாகனம் வாங்குவது அல்லது பெரிய வங்கி இருப்பை உருவாக்குவது போன்றவை இந்த நேரத்தில் நிறைவேறப் போகிறது. நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் இது நெட்வொர்க்கிங் செய்வதற்கான நேரம். பதினொன்றாம் வீடு உங்கள் சமூக வட்டத்தையும் குறிக்கிறது. குரு உங்களை அதிகாரமிக்க மனிதர்களுடன் சந்திக்க வைப்பார். பெரிய அதிகாரிகள், அமைச்சர்கள் அல்லது பெரிய தொழிலதிபர்கள்.
திடீரென்று உங்களுக்கு ஒரு பெரிய டெண்டர் கிடைக்கலாம். பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்தத ஒப்பந்தம் திடீரென முடிவாகும். செவ்வாயின் பார்வை சொல்வது என்னவென்றால், நீங்கள் கட்டுமான பொருட்கள், ரியல் எஸ்டேட் அல்லது தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்கள் சம்பளத்தில் ஒரு நல்ல உயர்வு காணப்படும். திடீர் பணவரவுக்கான வலுவான யோகங்கள் உள்ளன. உங்களுக்கு கிடைக்காத பழைய இன்சென்டிவ் அல்லது போனஸ் இப்போது கிடைக்கலாம். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை உள்ளது. தயவு செய்து என் வார்த்தைகளை மிக கவனமாக கேளுங்கள்.
சனி பகவான் உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். எட்டாம் வீடு இழப்பையும் தரலாம், நோக்கம் தவறாக இருந்தால். எங்கள் கணிப்பின்படி சனி தெளிவாகச் சொல்கிறார், குறுக்கு வழிகள் கூடாது. இந்த நேரத்தில் நீங்கள் பங்குச் சந்தையில் இன்ட்ராடே ட்ரேடிங், சூதாட்டம், பந்தயம் அல்லது லாட்டரி ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் விலகியிருக்க வேண்டும். ஏன்? ஏனென்றால் குரு உங்களுக்கு உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை தர விரும்புகிறார். ஆனால் சனி சூதாட்டத்திற்கு முற்றிலும் எதிரானவர். நீங்கள் பேராசையில் குறுக்கு வழியில் செல்ல முயன்றால் வரும் பணமும் போய்விடும், கூடவே கையில் இருக்கும் சேமிப்பும் கரைந்துவிடும். எனவே நீண்ட கால முதலீடு செய்யுங்கள். தங்கம் வாங்குங்கள், நிலம் வாங்குங்கள் அல்லது நல்ல பங்குகளில் முதலீடு செய்யுங்கள். ட்ரேடிங் செய்யாதீர்கள், முதலீடு செய்யுங்கள். இப்போது உங்கள் வேலை வாய்ப்பு பற்றி பேசுவோம். இங்கே கதையில் ஒரு திருப்புமுனை உள்ளது. உங்கள் வேலைக்கு இந்த ஆறு மாத காலம் இரண்டு வெவ்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை. இந்த நேரத்தில் குரு பதினொன்றாம் வீட்டிலும் செவ்வாய் ஐந்தாம் வீட்டிலும் உள்ளனர். இது உங்கள் தற்போதைய இடத்தில் பிரகாசிப்பதற்கான நேரம். நீங்கள் வேலையில் இருந்தால் உங்கள் யோசனைகளுக்கு பெரிய மதிப்பு கிடைக்கும்.
ஐந்தாம் வீட்டு செவ்வாய் உங்களை படைப்பாற்றல் மிக்கவராகவும் வேகமாகவும் ஆக்குவார். கூட்டங்களில் நீங்கள் பேசும்போது மக்கள் அதை கவனிப்பார்கள். உங்கள் பிரசன்டேஷன் திறன்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் பதவி உயர்வு அல்லது ஏதேனும் கனவு நிறுவனத்திடமிருந்து வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான மிக வலுவான யோகங்கள் உள்ளன. ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், செவ்வாய் சில நேரங்களில் மனிதனை ஆணவம் கொண்டவராக மாற்றிவிடும். உங்கள் முதலாளி அல்லது மேலதிகாரியிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உங்கள் வேலையால் பதில் சொல்லுங்கள், நாவால் அல்ல. இரண்டாம் கட்டம் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் தொடங்குகிறது. ஜூன் மாதம் வந்தவுடன் தேவகுரு வியாழன் ராசி மாறி உங்கள் பனிரெண்டாம் வீட்டிற்குச் செல்வார். பனிரெண்டாம் வீடு எதை குறிக்கிறது? வெளிநாடு, செலவு மற்றும் மோட்சம். பல சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வேலையை மாற்றும் அல்லது இடத்தை மாற்றும் நேரம் இதுவாக இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்ல கனவு கண்டு கொண்டிருந்தால், படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்கள் கோப்புகள் கிளியர் ஆகிவிடும். விசா கிடைத்துவிடும். பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கலாம்.
ஆனால் இதில் ஒரு மனரீதியான விஷயமும் உள்ளது.
ஜூனுக்கு பிறகு உங்கள் தற்போதைய வேலையில் மனம் ஈடுபாடு கொள்ளாது. நான் இங்கே சிக்கிக்கொண்டேன், நான் வெளியேற வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். அந்த அமைதியின்மையே உங்களை புதிய மற்றும் சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். எனவே உத்தி என்னவென்றால், மே மாதம் வரை கடுமையாக உழைத்து உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள். ஜூன் மாதத்திற்கு பிறகு புதிய வாய்ப்புகளுக்காக தாவி விடுங்கள். மாணவர்கள் மற்றும் அறிவுஜீவிகளுக்கு இந்த நேரம் என்ன கொண்டு வருகிறது? பாருங்கள், டிசம்பர் ஏழாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். ஜோதிடத்தில் ஐந்தாம் வீடு புத்தி மற்றும் கல்விக்கானது. செவ்வாய் இங்கே மின்னுற்பத்தி நிலையம் போல செயல்படுவார். நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால், அது யூபிஎஸ்சி, பொறியியல் அல்லது மருத்துவத் துறையாக இருந்தாலும், இது உங்களுக்கு ஒரு பொற்காலம். உங்கள் நினைவாற்றல் மற்றும் புரிந்து கொள்ளும் சக்தி உச்சத்தில் இருக்கும். முன்பு உங்களுக்கு புரியாத விஷயங்கள் இப்போது ஒருமுறை படித்தாலே நினைவில் நிற்கும். ஆனால் கவனம் தேவை. செவ்வாய் ஆற்றலை தருகிறார், கவனத்தை நீங்கள்தான் உருவாக்க வேண்டும். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு இங்கே மிகச் சுவாரஸ்யமான யோகம் உருவாகிறது. செவ்வாய் ஐந்தாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை, அதாவது ஆராய்ச்சியின் வீட்டை பார்க்கிறார். அங்கே எட்டாம் வீட்டில் சனி ஏற்கனவே அமர்ந்துள்ளார்.
செவ்வாய் மற்றும் சனி இருவரின் தாக்கமும் எட்டாம் வீட்டின் மீது இருக்கும்போது மனிதன் விஷயத்தின் ஆழத்திற்குச் செல்கிறான். நீங்கள் பிஹெச்டி செய்கிறீர்கள் அல்லது ஏதேனும் ஆராய்ச்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். பிரச்சனையின் வேர் வரை உங்களால் செல்ல முடியும். எங்கள் தரவுகளில் ஒரு மிக முக்கியமான விஷயம் தெரிய வந்துள்ளது. ஐந்தாம் வீட்டில் கிரகங்களின் இந்த கூட்டணி உங்கள் மனதில் ஒரு தனித்துவமான யோசனையை கொண்டு வரலாம். அது உங்கள் முழு வாழ்க்கையின் திசையையே மாற்றக்கூடும். இது ஒரு புதிய பிசினஸ் ஐடியாவாக இருக்கலாம் அல்லது ஒரு படைப்பாற்றல் மிக்க தீர்வாக இருக்கலாம். எனவே எனது அறிவுரை, இந்த நேரத்தில் உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை புறக்கணிக்காதீர்கள். அவற்றை எழுதி வையுங்கள். யாருக்கு தெரியும், அந்த ஒரு எண்ணம் உங்களை ஏழையிலிருந்து ராஜாவாக மாற்றலாம். உறவுகளைப் பற்றி பேசினால் இங்கே நிலைமை கொஞ்சம் இனிப்பும் கசப்பும் கலந்ததாக இருக்கும். நீங்கள் மிக கவனமாக நடக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் ஒரு எச்சரிக்கை உள்ளது. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது, அதன் மீது கேது மற்றும் சனியின் தாக்கம் இருப்பது காதல் உறவுகளுக்கு காதல் உறவுகளுக்கு சற்று ஆபத்தானது. உங்களுக்கு கோபம் மிக வேகமாக வருவதை நீங்கள் உணர்வீர்கள். சிறிய விஷயங்களுக்கு ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஜோதிடம் கணிக்கிறது. ஏன்? ஏனென்றால் செவ்வாய் நெருப்பு தத்துவம்.
அது உறவுகளில் வெப்பத்தை கொண்டு வரும். ஆனால் அந்த வெப்பம் அதிகமானால் உறவே எரிந்து போகலாம். எனவே பரிகாரம் இதுதான். உங்கள் துணையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்காதீர்கள். அமைதியாக இருங்கள். திருமணமானவர்களுக்கு அல்லது திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு நல்ல செய்தி உள்ளது.
ஏழும் வீட்டில் ராகு அமர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் தேவகுரு வியாழனின் ஒன்பதாம் பார்வை ராகுவின் மீது விழுகிறது. குருவின் ஞானம் ராகுவின் மயக்கத்தை வெட்டிவிடும். நீங்கள் சிங்கிளாக இருந்தால் டிசம்பர் முதல் மே மாதத்திற்குள் திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கான மிக வலுவான யோகங்கள் உள்ளன. குறிப்பாக காதல் திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் உருவாகின்றன. ஏனெனில் ஐந்தாம் மற்றும் ஏழாம் வீட்டின் தொடர்பு ஆக்டிவ் ஆகிறது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதியினருக்கு இந்த நேரம் ஒரு வரம். குருவின் பார்வை மற்றும் ஐந்தாம் வீட்டின் செயல்பாடு கருத்தரிப்பதற்கு மிகவும் உகந்தது. குறிப்பாக நீங்கள் ஐவிஎஃப் அல்லது மருத்துவ சிகிச்சையை நாட விரும்பினால் அதில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சுருக்கமாக, காதலில் ஆணவத்தை தவிர்க்கவும், திருமணத்திற்கு தயாராக இருக்கவும். இப்போது நான் ஒரு மிகச் சிறப்பான பிரிவினரை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் பெரும்பாலும் ராசிபலனில் விடுபட்டு விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் வீட்டின் முதுகெலும்பு அவர்களே, நமது இல்லத்தரசிகள்.
நீங்கள் சிம்மராசி இல்லத்தரசியாக இருந்தால், இந்த ஆறு மாச காலம் உங்களுக்கு வீட்டை நிர்வகிப்பதற்கு மட்டுமல்ல, மாறாக உங்கள் அடையாளத்தை உருவாக்குவதற்கான நேரம். பாருங்கள், செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் வீடு படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்தது. உங்களுக்குள் ஒரு விசித்திரமான ஆற்றல் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களால் சும்மா உட்கார முடியாது. நீண்ட காலமாக உங்கள் மனதில் ஏதேனும் ஒரு யோசனை இருந்தால், உதாரணமாக சொந்தமாக பூட்டிக் தொடங்குவது, டிபன் சர்வீஸ், சமையல் சேனல் அல்லது ஏதேனும் ஆன்லைன் வேலை, இந்த டிசம்பர் முதல் மார்ச் வரையிலான காலம் அதை தொடங்க மிகச்சிறந்த நேரம். இதுவரை இல்லாத தைரியத்தை செவ்வாய் உங்களுக்கு தருவார். உங்கள் நிர்வாகத் திறமை இந்த நேரத்தில் உச்சத்தில் இருக்கும். கூடுதலாக பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ள தேவகுரு வியாழன் உங்களுக்கு பொருளாதார ஞானத்தை தருவார் வருவார். வீட்டுச் செலவுகளை நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பீர்கள். மிக முக்கியமாக உங்களால் சேமிக்க முடியும். ஸ்திரீதனம் என்று நாம் அழைக்கும் பெண்களின் சொத்து மதிப்பு உயரும். கணவரின் வருமானத்தில் ஏற்படும் உயர்வு நேரடியாக உங்களுக்கு பயனளிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து விலை உயர்ந்த பரிசு அல்லது நகை கிடைப்பதற்கான வலுவான யோகங்களும் உள்ளன. ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கையும் அவசியம். செவ்வாய் நெருப்பு கிரகம். அவர் ஐந்தாம் வீடு, அதாவது குழந்தைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். சில நேரங்களில் வேலைப்பளு அல்லது அதிக ஆற்றல் காரணமாக உங்கள் சுபாவம் சற்று எரிச்சலூட்டுவதாக மாறலாம்.
இதன் தாக்கம் நேரடியாக உங்கள் குழந்தைகளின் மீது விழும். குழந்தைகளின் படிப்பு அல்லது ஒழுக்கம் விஷயத்தில் நீங்கள் மிக கடுமையாக நடந்து கொள்ளலாம். இதனால் வீட்டு சூழல் பதற்றமாகலாம். இரண்டாவது விஷயம், சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இது சில நேரங்களில் புகுந்த வீட்டாருடன் சிறு மனக்கசப்பு அல்லது தவறான புரிதலை ஏற்படுத்தலாம். எனது அறிவுரை, உங்கள் ஆற்றலை விவாதங்களில் வீணடிக்காதீர்கள். அதை உங்கள் படைப்பாற்றலில் செலுத்துங்கள். வீட்டில் நடக்கும் சிறிய சண்டைகளை புறக்கணியுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு ராணி.
ராணிகள் சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். இப்போது மிக முக்கியமான அம்சத்தை பற்றி பேசுவோம். உங்கள் உடல் நலம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நண்பர்களே, அஷ்டம சனியின் தாக்கம் மற்றும் செவ்வாயின் பார்வை எட்டாம் வீட்டின் மீது உள்ளது. இதை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தரவுகள் சில குறிப்பிட்ட உடல்நலப் பிரச்சனைகளை சுட்டிக்காட்டுகின்றன. ஒன்று, வயிற்றுப் பிரச்சனைகள். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு வயிற்றை குறிக்கும் காரகன். உங்களுக்கு ஆசிடிட்டி, அஜீரணம் அல்லது வயிற்றில் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். காரமான உணவுகளை தவிர்க்கவும். இரண்டு, காயங்கள். எட்டாம் வீடு திடீரென நடக்கும் விபத்துகளுக்கானது. வாகனம் ஓட்டும்போது மிகுந்த கவனம் தேவை. அவசரப்பட வேண்டாம். மூன்று, கால்கள் மற்றும் நரம்பு பிரச்சனைகள். சனியின் தாக்கத்தால் கால்வலி, பாதங்களில் வீக்கம் அல்லது வெரிகோஸ் வெயின்ஸ் போன்ற பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம்.
ஒரு மனரீதியான எச்சரிக்கையும் உள்ளது. ஐந்தாம் வீட்டில் அதிகப்படியான கிரகங்களின் தாக்கம் அதிக சிந்தனையை, ஓவர் திங்கிங் உருவாக்கும். நீங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து யோசிக்கலாம். இதனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். இதற்கு மருந்து மாத்திரைகள் தீர்வல்ல, தியானம் தான் தீர்வு. உங்கள் மனதை அமைதியாக வைத்திருப்பதே உங்களின் மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். நண்பர்களே, பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் உண்டு. நமது வேத ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு பரிகாரம் உள்ளது. இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றவும், சனி செவ்வாய் ஆகியோரின் தீய விளைவுகளிலிருந்து தப்பிக்கவும் நீங்கள் இந்த துல்லியமான பரிகாரங்களை செய்ய வேண்டும். இவை எங்கள் ஆச்சாரியாரால் பரிந்துரைக்கப்பட்டவை. இவற்றை கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் ஒன்று, செவ்வாய் மற்றும் சனியை அமைதிப்படுத்த. இது மிக முக்கியமானது. செவ்வாய் மற்றும் சனியின் மோதல் நடப்பதால் நீங்கள் அனுமார் சரணடைய வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டில் வெல்லம் கலந்த ஒரு இனிப்பு ரொட்டியை செய்யுங்கள். கவனிக்கவும், இது வீட்டில் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். இதை இதை அனுமருக்கு படைக்கவும். ரொட்டி செய்ய முடியாவிட்டால் கடலை மாவு லட்டு படைக்கலாம். அனுமார் முன் இரண்டு விளக்குகளை ஏற்றவும். ஒன்று நெய் தீபம், மற்றொன்று நல்லெண்ணெய் தீபம். அங்கு அமர்ந்து நூற்றி எட்டு முறை இந்த இரண்டு மந்திரங்களையும் ஜெபிக்கவும். ஓம் பௌமாய நமக மற்றும் ஓம் அஞ்சனி புத்ராய நமக. ஜெபத்திற்கு பிறகு ஒருமுறை பஜ்ரங் பான் அல்லது அனுமன் சாலீசா பாராயணம் செய்யவும்.
பரிகாரம் இரண்டு, தானம். எந்த ஒரு அனுமார் கோவிலிலும் சிவப்பு மசூர் பருப்பை தானம் செய்யுங்கள். நீங்கள் வெளிநாட்டிலிருந்தால் இந்தியாவில் உங்கள் குடும்பத்தினரிடம் சொல்லி உங்கள் பெயரில் இந்த தானத்தை செய்யச் சொல்லுங்கள். பரிகாரம் மூன்று, சனிக்காக. அஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கவும், சூதாட்ட பழக்கத்திலிருந்து விடுபடவும் சிவபெருமானுக்கு நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்யுங்கள். ருத்ராபிஷேகம் செய்யவும். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ஒரு கவசத்தை வழங்கும். இவற்றை நம்பிக்கையுடன் செய்யுங்கள்.
எனவே நண்பர்களே, இதுதான் சிம்மராசிக்கான ஆறு மாத விரிவான கணிப்பு. இறுதியாக நான் ஒன்று மட்டும்தான் சொல்வேன். நீங்கள் சிங்கம். சிங்கம் ஒருபோதும் சூழ்நிலையைக் கண்டு அழாது. டிசம்பர் முதல் ஜூன் வரை பிரபஞ்சம் உங்களுக்கு சொந்தமான அனைத்தையும் திருப்பிக் கொடுக்க வருகிறது. உங்கள் நோக்கத்தை சுத்தமாக வைத்திருங்கள். குறுக்கு வழிகளை தவிருங்கள். பெரிய அளவில் சிந்தியுங்கள். சனி உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார். குரு உங்களுக்கு புதையலை தருகிறார். இருவரையும் வரவேற்கவும். இது உங்கள் கம்பேக் நேரம். இதை விட்டுவிடாதீர்கள். இந்த ஆய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதளவேனும் வழிகாட்டி இருந்தால் லைக் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். நீங்கள் முதன்முறையாக எங்கள் சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள். கமெண்ட் பாக்ஸில் முழு நம்பிக்கையுடன் எழுதுங்கள், I am ready, நான் தயார், அல்லது ஜெய் பஜ்ரங் பலி. அடுத்த வீடியோவில் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள்.